දැන් මගේ පක්ෂ කියලා කිව්වා මහජනයා මොනවා හරි කාංග්‍රස් කියලා. දැන් මම නම් බලන්නේ දැන් මගේ පක්ෂ කියලා කිව්වා මහජනයා මොනවා හරි කාංග්‍රස්.
அஸ்ஸலாமு அலைக்கும். දැන් මගේ පක්ෂ කියලා කිව්වා මොකද්දෝ මහජන කොංග්‍රස් කියලා. நான் சொல்லல. ரிஷாட் பதியுதீன் ஹாஜி, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு, நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இல்லை, நான் மக்களின் ஒருவன். நீங்களே வளர்த்தெடுத்த, நீங்களே கை கொடுத்த ஒருத்தரை வளர்த்தெடுத்து அதே உங்களை கடிச்சிருச்சு, திண்டுருச்சு இல்லை கடிச்சிருச்சு. அது உங்களுக்கு புரியுமேன்னு நினைக்கிறேன். தமிழ் பேசும் மக்களுக்கு புரியும் எது கடிக்கும், என்ன மிருகம் கடிக்கும்னு சொல்லி. ஸோ உங்களுடைய என்ன சமஸ்த லங்கா மகாஜன காங்கிரஸ், எனக்கே தெரியும் உங்களோட கட்சியுடைய பேர் ஆல் சிலான் மக்கள் காங்கிரஸ், சரிதானே? இந்த மாதிரி வச்சுட்டு உங்களை இந்த நிலைமைக்கு தள்ளி விட்டாங்க. உங்களோட அரசியல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது பெரிய ஒரு அடி. ஏனென்றால் நீங்க என்ன சாதிச்சீங்க ஆட்கள் கிட்ட? ஆட்கள் எதிர்பார்க்குறாங்க. கொழும்புல யாரும் இல்லை உங்களுக்கு. இருந்தவர் அவர் மௌத்தாவிட்டார், ஃபாயிஸ் பிரதர், அல்ல அவரை ஜன்னத் நசீப் பண்ணணும், என்ன நல்ல மனுஷன். ஆனா உங்களோட கட்சியால இருந்த பலமும் எது எடுத்த மாதிரிக்கு இங்க கொழும்புல யாரும் சாதிக்கல. உங்களுக்கு ஆளே இல்லை கொழும்புல. நீங்க யோசிக்கணும், யாரை நான் வளர்க்கிறேன், எந்த எந்த மனுஷன் என்னுடைய பிளேட்ல சாப்பிட்டு அங்கேயே பேண்டு போறாரு அப்படி என்ன கதை ஆயிடுச்சு. இப்ப என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க? ஒன்றோ அவ உங்களோட லூப் ஹோல்ஸ் அவரோட கையில இருக்கும், அதான் பேசுறாங்க இல்ல. ரெண்டாவது, உங்களே சும்மா நாளைக்கு சொல்லிடுவாரு யாரோ ஒரு பதியுதீன் அப்படி சொன்னாருன்னா, முகத்தோ மகாஜன காங்கிரஸ் பக்ஷன்னு சொல்லிட்டாரே, அதுக்கு பிறகு யாரோ ஒரு பதுர்தீன் சொல்ற, இல்ல யாரோ ஒரு ரிஷாட், என்ன ஹாஜி இது? இது அழகு இல்லை. முதல்ல உங்களோட பேஸை நீங்க ஸ்ட்ராங் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் இருக்கிறாம எல்லாம் எக்கனாமிக் ரீசன்ல தானே உங்ககிட்ட இருக்கிற கூடிய ஆட்கள். அந்த தேன் பானி இருக்கிற இடத்துல கொசு வருமே, பீஸ் ஹனிக்காக, அதுதான் உங்களோட பாலிசி. என்ன என்னோட இருக்கிற ஆட்கள், என்ன நான் பழகுற ஆட்கள் பெரும்பான்மையிலேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அதுல டீட்டெயில் நான் போறது இல்லை, அது சரி சரியில்லை, நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. ஆனால் தேர்ந்தெடுக்கிற ஆட்களை சரியான ஆட்களாக எடுங்க. நீங்களும் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிறீங்க, இல்லாட்டி உங்களோட இதே நோக்கம் தானே, சரி என்னை கடிச்சிட்டு போகட்டுமே பரவாயில்ல நான் சாதிச்சிட்டேனேன்னு சொல்லி, இது என்ன சாதிப்பு ஆச்சு? சமுதாயத்துக்கு நலவு நடந்துச்சா? இப்ப மறுக்கா நீங்களோ ரவுஃப் ஹக்கீம் ஹாஜியோ மறுக்கா சமுதாயத்தை பத்தி பேசுறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தானே இந்த இந்த ஃபீலிங் வருது உங்களுக்கு சமுதாயத்துக்குன்னு சொல்லி. அதுக்காட்டி ஃபீலிங் வருதே இல்லையே. பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு கிடைச்ச உரிமைகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டுச்சா இல்லையே. யாரோ ஒரு ஆமதுரு, இப்ப சொல்லலுமா, ரத்தன ஆமதுரு தலதா மாளிகா முன்னுக்கு இருந்து வந்து ஃபாஸ்ட் போனார், உண்ணாவிரதம் செஞ்சாரு. அப்ப முஸ்லிம் மினிஸ்டர்ஸ், மந்திரிமார்கள், கவர்னர்ஸ் எல்லாம் பயந்து பயந்து தான் ரிசைன் பண்ணீங்க. ஏன் ரிசைன் பண்ணணும்? ஏன் ரிசைன் பண்ணணும்? சமுதாயத்துக்கு அடிக்க ஒரு லோஸ் போட்டு இருக்கிறோம், காப்பு இல்லை. முஸ்லிம் சமுதாயம், இலங்கை உள்ள முஸ்லிம் சமுதாயம் பயங்கரவாதத்துக்கு விரோதமா சட்டம் இந்த போர்ல பயங்கரமா பயங்கரவாதி வாதத்துக்கு விரோதமா இருந்ததுக்கு எங்களோட முஸ்லிம் புலனாய்வுத்துறை இன்டெலிஜென்ஸ் கர்னல் முத்தாலிப், மேஜர் லாஃபேர், எவ்வளோ பேரோட பேர் யான் வருது இல்லை, அவங்களோட எவ்வளோ சாக்ரிஃபைஸ் இருக்கு. இது பண்ண ஒரு சமுதாயம் காப்பு போட்டு இல்லை, நாங்க ஒரு லோஸ் போடுறோம். இப்படியெல்லாம் செஞ்ச அப்ப உங்களோட எப்படி தலைவர்னு சொல்லி ஆட்கள் நம்புறதுன்னு சொல்லி ஆட்கள் கேட்குறாங்க. என் காப்பாற்றப்பட்ட விஷயங்கள் ரொம்ப இழந்து போயிட்டோம் நாங்க. தமிழ் மக்களை யாரும் சந்தேகமா பாக்குறது இல்லை. பெரிய டயஸ்போரா ஒன்று இருக்கு, ஆனா எங்கட டயஸ்போராக்கு யாரு சொல்றது? நீங்க கேட்பீங்க, நீங்க யார் இப்படி பேசுறதுக்கு? இலங்கையோட உள்ள ஒரு முஸ்லிம், கொழும்புல பிறந்து கொழும்புல வளர்ந்து எல்லாம் இலங்கை மக்கள் இருக்கிற மக்களுக்காக குரல் கொடுக்கிற, என்னுடைய அபிப்பிராயங்கள் கொடுக்கிற ஒரு இலங்கை உள்ள முஸ்லிம் Shiraz யூனுஸ் என்ற. உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண தேவையில்ல. பெரிய பெரிய டாக்டர்ஸ் மார்கள், ப்ரொஃபசர்ஸ் மார்கள், டீச்சர்ஸ் மார்கள், பிரின்சிபல் மார்கள், சட்டத்தரணிமார்கள் எல்லாம் இருக்கிறாங்க உங்கள்கிட்ட. ஆனா மக்கள் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இதைத்தான் சொல்ல வரேன். யார் ஒரு மக்கள் காங்கிரஸ் කවුදෝ රිෂාඩ් කවුදෝ බදුදීන් කෙනෙක් அப்படின்னு சொல்லிட்டான்னா ம் புத்தளத்தின் தங்க மகனை வளர்த்து விட்டீங்க. என்ன நடந்துச்சு? கள்ள கடத்தல் அமீர் அலி பழகி கொடுத்தாருன்னு ஓப்பனா மீட்டிங்ல சொன்னார். அப்ப பொய்யாலையா அரசியல் செய்யறது? அது I'm not advising you, I'm just explaining. நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆள் இல்லை, நீங்க அமைச்சர்மார்கள் என்ன சொல்ல நான். ஆனா கொழும்புல நல்ல ஒரு ஆளை முதல்ல தேர்ந்தெடுங்க. மக்களோட மனசுல இருக்கிற ஒரு ஆள், வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள், பேசக்கூடிய ஒரு ஆள். என் ஹாஜி, எனக்கும் உங்களுக்கும் வயசு ஒன்று தான், ரெண்டு மூணு மாசம் டிஃபரன்ஸ். ஆனா ஏதோ அல்லா தாலா உங்களுக்கு எழுதி வச்சிருந்தாரு. நீங்க பசில் ராஜபக்சேவோட ராஜபக்ச கூட்டத்துல இருந்து வளர்ந்தீங்க. எஸ், ரிஷாட் பதுர்தீன் ராஜபக்சேவோட இருந்து தான் வளர்ந்தாரு. Shiraz யூனுஸ் ஒரு சதம் அங்கிருந்து எடுக்காம Shiraz யூனுஸுக்கு மக்கள் சொல்றாங்க ராஜபக்சேவோட இருந்தவர். ரிஷாட் பதுர்தீன் எங்க இருந்தாரு? ரவுஃப் ஹக்கீம் எங்க இருந்தாரு? ආ අරගොල්ලද මිලට ගන්න පුළුවන් වෙන්නේ சொல்லி காதால கேட்டு. இதுக்கு மேல என்ன தேவை ஹாஜி? நேர்மைக்கு இடம் இல்லை. எங்கட சமுதாயம் கஷ்டப்படுற ஒரு காரணம் நேர்மைக்கு இடம் இல்லை, சீரழிஞ்சு கொண்டு இருக்கு இப்ப எங்கட சமுதாயம். இப்ப கவலையா இருக்கு. இதுதான் நான் சொல்ல வாரேன், வேற ஏதாச்சும் சொல்றதுக்கு இல்ல. இது எந்த முஸ்லிமுக்கும் இலங்கை உள்ள எங்க வாழ்ற உலகத்துல இருக்கிற எங்க வாழ்ற இலங்கை உள்ள முஸ்லீம் இருந்தா இந்த மெசேஜ் நீங்க தயவு செய்து அனுப்புங்க. அது சதக்காய் ஜாரியா இருக்கும். இது பொதுமக்களுக்கு நான் கேட்கிறேன்.
ஏன் எங்களையே வெட்டுறாங்க. ஊடகங்கள் கூப்பினாலும் பூரா இன்டர்வியூ போடுறது இல்லை, அவங்களுக்கு சாதகமானது போடுறது. நான் உண்மையை பேசுறவன். என்னைய கூப்பிடணும்டா நான் சொல்றதை அப்படியே நீங்க போடுறீங்கன்னா I will come. இல்லாட்டி போனா காசுக்காக மந்திரிமார்களும் அமைச்சர்மார்கள் கிட்ட வித்து, புரியுதா இது என்னன்னு சொல்லி, காசுக்காக வித்து போற அந்த கேட்டகரியில் ஆள் இல்லை Shiraz யூனஸ். இது தெரிஞ்சுக்கொண்டா போதும். ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரோ ரிஷாத் பதூர்தீன், நான் சொல்லல, முஷரஃப் சொல்றாரு, எம்பி உங்கள்கிட்ட வளர்ந்தவர். அவர் எப்படி இருந்தாரு? நான் தான் காரு, ஜீப், வீடு, மாஷா அல்லாஹ், சோலார் பவர் எல்லாம் வீட்டில் சோலார் பவர் எல்லாம் இருந்து ஏதோ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். அல்ஹம்துலில்லாஹ். சும்மா வந்த ஆள் இல்லை, சொந்த காசால் அரசியல் செய்றவன். எங்களுக்கு உங்களோட ஆட்கள் மாதிரி ஸ்பான்சர்ஸ் இல்லை, கட்டி கட்டியா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. எங்களோட மக்களுக்குமே சொல்றேன், கொஞ்சம் மூளை பாவிச்ச ஆட்களை டிசைட் பண்ணுங்க. ஜசாக்கல்லா ஹைர். நான் Shiraz யூனஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.